மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணிருங்க வழக்கமா வர்ற காகிதமா இருந்தா அவர் வருவாரு இது வேற விதமா வந்த காயிதம் சரி கொல்ல உங்க கிட்டயா கதையை மாத்தாதீங்க இது உங்க மகிட்ட கொடுக்க வேண்டிய முக்கியமான சொன்ன கொண்டாய்யா அட அவருமே வர்றாங்களே காகிதம் தனியா படிங்க இப்ப யார்யா நீ இந்த தெருல பட்டோட சீர நான் வந்து ஸ்பெஷல் அர்ஜென்ட் லெட்டர் அர்ஜென்ட் லெட்டர் அது எந்த ஆபீஸ் ஏது லவ் லெட்டர் ஆபீஸ் டெட் லெட்டர் ஆபீஸ் பக்கத்துல இருக்குது லவ் லெட்டர் ஆபீஸ் என்ன உளற நீ எந்த டிவிஷன் நான் ஆல் ரவுண்ட் டிவிஷன் என்ன புதுசா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க யார் அது மனோகர் மனோகர் எந்த மனோகர் சங்கிலியர் தானே அவ மை டியர் டிசி பெரிய கண்டிப்பா அவர் என்ன நாலு மணிக்கு சந்திக்க சொல்லிருக்காரு அதிகாரி அப்பனே முருகா Take எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே கட்டா ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும் பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் கலன் கிடைச்சிருமா அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும் பூஜை செய்யணும் பூஜையா பொன்னாலையா பூவாலையா பொன் வைக்கிற இடத்துல பூ பெரியவங்க சொல்லிருக்காங்களே அப்ப பூ வைக்கட்டுமா ஏன் எங்க அம்மா பார்த்தா பார்த்தா ஏதோடி பூன்னு கேட்பாங்க பத்தம் கொடுத்தான்னு சொல்ல அவங்க கோவப்பட்டு பக்தனோட பேசாதேன்னு சொல்லிடுவாங்க அப்போ

நான் என்னையே உனக்கு கொடுத்துட்டேன் டிசி கொடுத்ததே திருப்பி கேக்குறீங்களா அந்த பழக்கமே எனக்கு இல்லையே எப்பவுமே இப்படி கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா என்கிட்ட இருக்கிற வரைக்கும் எல்லாம கொடுத்துக்கிட்டே இருப்பேன் இப்படி எத்தனை பேர் கொடுத்துருப்பீங்க என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு இதயம் அத ஒருத்தருக்கு தான் என்னால கொடுக்க முடியும்

உனக்கு மாலை இல்ல போடணும் காதலிச்சாலும் பெண்மையை காப்பாத்திக்கிறதுல உனக்கு எவ்வளவு அக்கறை இந்த முகத்தை பார்த்தாலே முத்து தான் விளையுன்னு சொல்லுவாங்க அது உன் முகத்துல கூட செல்வி வியர்வை முத்துக்கள் உன் தாமர முகத்துல அரும்பி இருக்கிறத பார்க்கும்போது தங்க தட்டுல பனித்துளி பட்டது போல இருக்கு

இன்னைக்கே நான் ரயிலுக்கு புறப்பட்டு போறேன் புறப்படுங்க அங்க எல்லா ஏற்பாட்டை முடிச்சுட்டு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் என்ன கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கட்டப்படி கட்டிக்க போறேன் கட்டிக்க அப்பா நீங்க பெரிய ஆளு இப்போதான் தெரியுது இந்த யாரன்ன என்ன யாருன்னு இப்போதான் உனக்கு தெரியுதா செல்வி நான்தா எப்போ நீங்க வரலின்னு அதர்க்கட்டும் என்ன இதெல்லாம் அதான் சொல்றேன் அம்மாங்க வெளிய போய் இருக்காங்க

கண்டிப்பா வந்துருந்த ராத்திரிக்கு இவங்க எங்க அக்கா பெரிய டிவிடா சம்சாரம்

இந்த பாத்த புண்ணியா நம்ம அம்மா என்ன என்ன தன்மை அந்த அம்மாவோடவே இந்த வீட்டு அழகே போச்சு எது கூட என்ன கல்யாணம் சம்மதமே இல்ல பல வந்த மாதிரி இந்த அம்மால கொண்டு கட்டி போட்டாருங்க அதோட அவரும் போயிட்டாரு என்ன இங்க நின்று இருக்கீங்க மாப்பிள்ளைங்க பரவாயில்ல பாங்க சாப் சாப்பிடுறேன் ஆ சாப்பிளாவை அட அட பாபள் அப்படியே என்ன அடக்கம் என்ன அப்பா தான் தம்பி வேற என்ன சொல்லு ராமு ராமு சத்தமே கேக்கலையே பிள்ளைன்னா அப்படிலாம் இருக்கணும் நீயே பேசுகிறிய பேசு பேசு சும்மா பேசுமா பரவாயில்ல சின்ன பொண்ணு அதனா அவங்கிட்ட பேசுறது பேசட்டம் பேசட்டம் ஆமா பேச எதுல படிச்சிருக்கீங்க

சாப்பிடுங்க சாப்பிடுங்க பாரு வாங்கதானே சாப்பிடுங்க சும்மா சாப்பிடுங்க கூச்சப்படாம வாங்கி சாப்பிடுவீங்க நாரே பயந்துட்டேன் போங்க மாப்பிள்ள உள்ள போய் ட்ரெஸ் மாதிரி எப்ப தேடி வச்சுக்கலாம் அப்பா ரூபாய் ரூபா ஐம்பதாயிரம் வாங்கிக்க தம்பி போய் இஷ்டம் கூட தேடி அப்புறம் பணம் கொடுக்கலாம் குடுக்கலாமே என்னம்மா தலை மணிக்குதப்பா பா பயப்ப வரலாமே வரலாமே வருதுங்களா சே எவ்ளோ பெரிய அயோகித்தனம் ஆஹ் ஆயிட்டு விட்டு பாத்து மாப்பிள்ளா மாப்பிள்ளையாப்பிள்ளாந்த அன்னைக்கு அவரை பத்தி சொன்னீங்க வாபஸ் வாங்கிக்கிறேன் போமா நீ ஒண்ணு அவரதெல்லாம் ஒண்ணு நினைச்சு விடாருமா என்ன பரம்பரைது ஜெமீதார் பரம்பரைங்க

அப்புறம் எந்திரன் ஷாப்போட போட்டா ஆ அது என்ன? வேண்டாம் வேண்டாம். ஹ பஜயாபா. மகா கார்மீ பை அந்த பொண்ணு. ஆ பாவம். இமேனப்பா. இதா வந்துருச்சு. போறவா? சன்னமா அவர்

தின் காதலை விரும்புற ஒரு பூவனே உங்க செய்கையெல்லாம் வண்டு மனப்பான்மை கொண்டவன் தோணுதா ஆஹ் ஆமா லீலா ஒரு வகையில நான் வண்ட போன்றவன் தான் பிராமு நீங்க என்ன சொல்றீங்க ஆமா லீலா ஆனா நான் மலருக்கு மலர் தாவர வண்டி இல்லை மாம்பூக்குள்ள தொழஞ்சு அந்த மாம்பழத்தோட அழிஞ்சு போதே அந்த வண்டியை நடத்துட்டாங்க ஆஹ் அது இருக்கட்டும் ஏன் லீலா என்ன பார்த்து உண்மை சொல்லு ஒருவேளை நான் ராமு இல்லேன்னு வச்சுக்க அப்பவும் இதே அன்போட என்ன காதலிச்சியா ஒண்ணுதான் காதல் அதுக்கு பேர் பத்தி என்ன கவலை நான் பெரிய ஜமீன்தாரா இல்லாம ஒரு பரம ஏழையா இருந்தா பரம ஏழையா சிரிக்கிறதுக்கா நான் கேட்கல சிந்திச்சு பதில் சொல்லு நீங்க பரம ஏழையா இருந்து உங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டிய நிலைமை எனக்கு வந்தா என்னை விட மகிழ்ச்சி அடைவருங்க இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது உண்மையா சொல்றியா உறுதியா தான் சொல்றியா கணவனுக்கு ஒரு மனைவி செய்ய வேண்டிய கடமை ஏழ்மையிலதான் பரிபூர்ணமா கிடைக்கும் ராமு வாழ்வோ தாழ்வு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களோட வாழ நான் தயாரா இருக்கேன் அவரும் சொல்லிட்டாரா அப்போ வேண்டாம் தம்பி அழகா இருக்கு அக்கா தம்பி ஆடுற ஆட்டம்

அப்படி எந்த ஆளாது விரும்பினா அடியோட பெண்களே நடந்துட்டு என்னத்தை வெளியே சொல்ல முடியாத நெருக்கடியா ஆனா உனக்கு மட்டும் நான் துரோகம் செய்யவே மாட்டேன் காலத்தான அவ்வளவுதான் நம்ம கல்யாண நிச்சயமா நடந்தே இந்த மாதிரி பணக்காரங்களோட பழக கூடாதுங்கிறது இப்பதான் புரியுது இளங்கோ நடனா பட்டிக்காட்டுக்கு வலு இருக்கு வயல் இருக்கு பழுதில்லாத தொழில் நடனா ராஜா என்ன நீ என்ன சொல்ல போறப்போ

இப்பத்தான் நேர்மாரா இருக்குது இல்ல குட் பாய் இல்லங்க நீங்களா நானா நான் ஒழுங்கா தானே நடக்கிறேன் நடந்து காட்டுறேன் பாரு என் வேதனை உங்களுக்கு கேலியா இருக்குது ஆண்கள் எல்லாம் மலருக்கு மலர் பாயிர வண்டுன்னு சொல்லுவாங்க அதை நீங்க நிரூபிச்சுட்டீங்க ஆனா உயிர் போனாலும் பெண் மாறவே மாட்டான்

அப்ப நான் போய் சொல்றேனா போகட்டும் நீங்க அவளோட உங்க கூட இருப்பேன்னு சொன்னீங்க ஞாபகம் இருக்க இப்பவும் சொல்றேன் உங்களுக்காகத்தான் வெரி குட் அப்ப என் கூட வா உண்மை தெரியும்